அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா 100% உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் டிஆர்பியால் முதன் முதலாக நடத்தப்பட்ட தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கேட்கப்பட்டிருந்த வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தேர்வு நேரத்தில் நான் உங்ககிட்ட இதை பகிரும்போது இந்த தேர்வை பற்றி ஒரு புரிதலும் இதில் எப்படி நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் நிச்சயமாக உங்களுக்குள்ளார வரும். இதன் மூலம் நீங்கள் எல்லாருமே நம்ம ஏற்கனவே சொன்னது போல் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து 20 மார்க் தான். ஆனால் நம்ம ஓரளவு நமக்கு அந்த புரிதல் இருந்தாலே 50க்கு 40 மார்க் வந்து குறையாமல் எல்லாராலுமே எடுக்க முடியும். அதனால தான் நம்ம தொடர்ந்து ஏற்கனவே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வினாக்களை வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் முதல் 20 வினாக்களும் 2 மதிப்பெண் வினாக்கள், அடுத்து கடைசி 10 வினாக்களும் 1 மதிப்பெண் வினாக்கள். மொத்தமாக 50 மதிப்பெண்கள். நம்ம மினிமம் 20 மார்க் எடுக்கணும். வினாக்கள்லாம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் வினா, அகர வரிசைப்படி சொற்களை ஒழுங்குபடுத்துக. இந்த நா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. நன்னா, நின்னி, நுண்ணு, நென்னே, நை, நொன்னோ, நவ். அந்த வரிசைப்படி பார்த்தோம்னா நறுவி, நெருதல், நேமி, நைடதம், நோதல். அப்போ நமக்கு இரண்டாவது ஆப்ஷன் தான் சரியான விடை. விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும். கருவியும் காலமும், கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. அப்போ காலமும் மாண்டது அப்படிங்கிறது தான் வரணும். இப்போ நான்காவது ஆப்ஷன் தான் சரியான பதில். அடுத்து கூற்று 1, உயிரில்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வு உடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு. ஆம், கண்டிப்பாக செய்வோம். அது வந்து சரிதான், அது நான் புத்தகத்திலே இருக்குது. கூற்று 2, இதற்கு இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம் சொல்லி, இதனை வந்து நம்ம இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. இப்போ நம்ம அதுக்கு எப்படி நம்ம கூறுவோம் அப்படின்னா, உரைநடையில் சொல்லும்போது இலக்கணை, நல்லா பாருங்க, அது உரைநடையில் நம்ம வந்து சொல்லும்போது இலக்கணை அப்படிங்கிறது அதற்கு வந்து குறிப்பிடுறது. ஆனால் அங்கே இணை ஒப்புன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. அப்போ கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இணை ஒப்பு கிடையாது, இலக்கணை. அப்போ முதலாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விதை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரிந்தது வந்து பார்த்தீங்கன்னா கத்தரி, மிளகாய், இதெல்லாம் வந்து விதை நம்ம வந்து சொல்லுவோம். அவ்வளோதான். அந்த ஒன்று தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக விடை அளிச்சிடலாம். அந்த பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் பொருத்தி பார்த்து சரியாக வருதான்னு பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு இந்த ஒரு விடையை வைத்து நம்ம வந்து ஈஸியாக இரண்டாவது ஆப்ஷன் தான் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது கொட்டை அப்படிங்கிறது பார்த்தோம்னா மா, பனை. அடுத்து முதிரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவரை, துவரை. முத்து அப்படிங்கிறது வந்து வேம்பு, ஆமணக்கு.
அப்போ இரண்டாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. இந்த மாதிரியான வினாக்கள் கேட்டாங்கன்னா இந்த ஒற்றெழுத்துக்கள் சரியாக உச்சரிக்கும் போது இருக்கும். ஏதாவது ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் சரியாக கொடுத்துருப்பாங்க. இந்த வினாவை பாருங்க. சூறாவளி மாரியும் காற்றும் கூடி கலந்து ஆடி குதித்து கெக்களித்தன. அப்போ அந்த ஒற்றெழுத்தை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சோம். இரண்டுலையுமே இருக்கணும். இப்போ முதலாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இக்குறள் உணர்த்த வருவது விடை கூடா நட்பு. பொறுத்துக. வலை ஈன்னு முடிஞ்சாலே சொல்லி செயலபடை, அவ்வளோதான். இந்த ஒன்றை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஈன்னு கடைசியாக முடிஞ்சால் அதற்கு பெயர் வந்து சொல்லி செயலபடை. அப்போ நம்ம ஒன்றுக்கு ஏக்கு பார்த்தீங்கன்னா 3ன்னு வரணும். அப்போ இந்த ஒரு விடை நமக்கு தெரிந்திருந்தாலே நம்ம இரண்டாவது ஆப்ஷன் தான் நம்ம ஈஸியாக முடிவு பண்ணிடலாம். அப்போ கடைசியாக ஈ முடிஞ்சாலே சொல்லிசை அளபடை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உருதுயர், இதுவும் நமக்கு புத்தகத்திலே நேரடியாக இருக்கிறது தான். வினைத்தொகை. பெருமுது, இது வந்து நம்ம பிரித்து பார்த்தால் மை விகுதி வருது, பண்பு தொகை. அடுத்து நோக்கி, ஈயும் ஊவும் வந்தால் வினையச்சன் நம்ம சொல்லியிருக்கோம். நோக்கி ஈ வந்திருக்கு பாருங்க. ஈயும் ஊவும் கடைசியாக வந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து வினையச்சன் சொல்லுவோம். அப்போ நமக்கு ஈஸியாக இரண்டாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். நடக்கிறான், படித்தான் என்ற சொற்களில் பயின்று வரும் இடைநிலை எவை? நடக்கிறான் அப்படின்னா இப்போ நிகழ்காலத்தை குறிப்பிட்டிருக்கு, அதனால் நிகழ்கால இடைநிலை. படித்தான் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போனது. படித்தானுங்கிறது ஏற்கனவே முடிஞ்சு இறந்த கால இடைநிலை. படிப்பான்னு சொன்னால் மட்டும்தான் எதிர்கால இடைநிலை வரணும். அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு எளிமையான வினாக்கள் தான். இப்போ நடக்கிறான் அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை, படித்தான் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை, படிப்பான்னு கொடுத்துருந்தாங்கன்னா எதிர்கால இடைநிலை. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் 4 அளவு பெயர்களையும் தொடர்ந்து வரும் தொகை எது? விடை உம்மை தொகை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த தொகைநிலை தொடர் வந்து அறுவகைப்படும். அந்த அறுவகைக்குமான அர்த்தம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து எடுத்துக்காட்டு கொடுத்தா என்ன தொகைங்க கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் அதற்கான டெஃபினேஷன் நம்ம படிக்கக்குள்ள அது வித்தியாசமாக இருக்கிறது தான் நமக்கு வந்து வினாக்களில் வந்து கேட்குறாங்க. அப்புறம் காலம் கடந்த பெயரெச்சம், வினைத்தொகை அந்த மாதிரிலாம் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட்டடாக நிறைய செஷனில் இதை வந்து கேட்டிருந்தாங்க.
அடுத்த வினா, திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைத்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட என்ற பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள பாவகை என்ன? விடை சிந்துப்பா. இதுவும் நமக்கு புத்தகத்திலிருந்து தான் நேரடியாக கேட்டிருக்கிறது தான். அடுத்த வினா பாருங்க, செம்மல் என்ற சொல் பூவின் எண் நிலையினை உணர்த்தும் சொல் என்பதனை கண்டறிக. செம்மல் அப்படிங்கிறது வந்து பூவின் வாடின நிலை, அதுக்கு பேர் தான் செம்மல்னு அர்த்தம். சரி, மற்றதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாங்களா? மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை, அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? வீன்னு சொல்லுவோம். மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலைக்கு பேர் வந்து வீன்னு சொல்லுவோம். அடுத்தது பூவின் தோற்ற நிலையை நம்ம எப்படி சொல்லுவோம்? அரும்புன்னு சொல்லுவோம், அரும்புன்னு. பூவின் மலர்ந்த நிலையை நம்ம எப்படி சொல்லுவோம்? மலர் அல்லது அலர்னு சொல்லுவோம். மலர் அல்லது அலர்னு சொல்லுவோம். அவ்வளவுதான். அடுத்த வினா, எங்கிருந்து வருகிறீர்கள்? நமக்கு தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறோம். அப்போ வந்து அறியா வினா. உணவு உண்டீர்களா? நம்ம வந்து கொடுக்கறதுக்காக நம்ம கேட்கறதால கொடை வினா. அவ்வளவுதான். அறியா வினா, அடுத்தது கொடை வினா. ஈஸியாக நம்ம வந்து பொருத்தி பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஐந்திணைகளுக்குரிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அந்த அட்டவணை எல்லாமே நம்மளுக்கு தெரிந்திருந்தால் மட்டும்தான் அந்த அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னா முழுமையாக நமக்கு எல்லாமே தெரியணும். தெரிஞ்சிட்டா கண்டிப்பாக குறைந்தது ஒரு வினா, 2-3 வினாக்கள் கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு கேட்டது கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள் எந்த திணையின் கருப்பொருள்கள் ஆகும்? விடை முல்லை. உனை பாடாதிருந்து விட்டேன். இவ்வடியில் இடம்பெறும் உனை என்ற சொல்லின் மிகச் சரியான இலக்கண குறிப்பு யாது? இடைக்குறை விகாரம். இருந்து ஒரு செல்லில் ஒரு சொல்ல பார்த்தோம்னா அந்த கடைசி ஒரு எழுத்து வந்து குறைந்து வரும். அதுக்கு நிறையவுக்கு அர்த்தங்கள்லாம் இருக்கும். உனை பாடாதிருந்து விட்டேன், இவ்வடியில் இடம்பெறும் உனை, அது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது உனை பாடாதிருந்து விட்டேன்னு வரும். அதில் இப்பு இல்லாமல் வரத்தால இது வந்து இடைக்குறை விகாரம். இந்த ஒரு செய்யுள்ள ஒரு சொல்ல ஒரு எழுத்து வந்து இடையில இருக்கிறது மறைந்து வருவதுதான். ஒரு செய்யுளில் ஒரு சொல்லின் இடையில் இருக்கிறது வந்து மறைந்து வருவதுக்கு பேர் தான் இடைக்குறை விகாரம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் நம்ம இதை வந்து இடைக்குறை விகாரம் தான். வேர்ச்சொல்லின் சரியான வினையெச்சம் பெயரெச்சம். அப்போ நமக்கு வந்து இதை எங்கேருந்து பார்த்தாலும் இதிலிருந்து எல்லா வருஷம் கொஸ்டின் பேப்பர்லையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நானும் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிட்டேன். வினையெச்சம்னா கடைசியில் ஈ முடியணும், ஊ முடியணும், அவ்வளோதான். ஈ ஊ. பெயரெச்சம்னா கடைசியில் ஆ முடியணும், அவ்வளோதான். இதை நமக்கு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ முதல்ல நம்ம கேட்டது வந்து வினையெச்சம் கேட்டிருக்காங்க. இதை முதல்ல தெளிவாக பார்க்கணும். இப்போ முதல்ல வினையெச்சம்னா அப்புறம் தான் பெயரெச்சம் எழுதணும். வினையெச்சம்னா நான் என்ன சொன்னேன்? ஈ ஊன்னு சொன்னேன். அப்போ ஓடி, இல்லை ஓடு அப்படின்னு கொடுத்துருந்தாலும் வரும். ஓடி ஈ வந்திருக்கு பாருங்க, அப்போ அது வினையச்சம். அடுத்து பெயரெச்சம் வந்து ரெண்டாவதாக கேட்டிருக்கத்தால ஆன்னு வரும்னு சொன்னாங்களாங்க பெயரெச்சத்துக்கு ஓடிய, அவ்வளவுதான். அப்போ மூன்றாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். கடைசியில் இல்லு வந்தால், இல்லு வந்தாலே தொழிற்பெயர் நம்ம சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லு முடிஞ்சாலே தொழிற்பெயர், அதே அரு முடிஞ்சாலே வினையால் அணையும் பெயர். இவ்வளவுதான். இதெல்லாம் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இருன்னு முடிஞ்சா வினையால் அணையும் பெயர், இல்லு முடிஞ்சா தொழிற்பெயர். சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. பேசுதல், விளம்புதல். ஆமாம், அதற்கு சரியான பதில் தான். செப்புதல், உரைத்தல், அதுவும் இதுவும் வந்து நமக்கு சொல்லுதல்ல வரும். கூறல், இயம்பல், அதுவும் சொல்லுதல்ல தான் வரும். இந்த மேவுதல், துய்த்தலுங்கிறது இந்த சொல்லுதல்லே வராது. அப்போ நமக்கு சரியானது ஆனா, ஆவண்ணா, ஈயண்ணா. முதலாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். மூன்றாம் வேற்றுமை தொகை எது? இதுவும் அப்படி நேரடியாக புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. கை தொழுது, கையால் தொழுது, கையால் ஆள் வருது பார்த்தீங்களா? ஐயால் கூ இன் அது கண் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல. ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை தான். அப்போ கையால் தொழுது. அப்போ மூன்றாம் வேற்றுமை தொகை வந்து எது? கை தொழுது. 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு ஆகும். சரியானது. முல்லைப்பாட்டு வெண்பாவால் இயற்றப்பட்டது தவறான பதில். என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு எதால் இயற்றப்பட்டது? ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டில் வந்து குறைந்த அடிகளை கொண்டது ரைட்டு தான். அது வந்து ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. ஆனால் நமக்கு வந்து வெண்பான்னு கொடுத்துருங்க, தவறு. இப்போ கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. முதலாவது ஆப்ஷன் சரியான பதில். இப்போ பாருங்க, நம்ம சொன்னதுக்கான அடுத்த கேள்வியே 2 மார்க்கில் அதே கேள்வி இன்னொரு முறை கேட்டிருக்காங்க பாருங்க. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்ட நூல் எது? இப்போதான் சொன்னோம், முல்லைப்பாட்டு. ஆசிரியர் வந்து நப்பூதனார். அவ்வளவுதான். 2 2 4 மதிப்பெண்கள் வந்து ஒரே வினாவிலே நம்ம எடுத்துடலாம். கடைசி 2 மதிப்பெண் வினா. முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறிக. அதெல்லாம் நீங்கள் லைனாக படிச்சிருந்தாலே போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முல்லை, பிடவம், தோன்றிப்பூ, இது மூணுமே முல்லை நிலத்திற்குரிய பூ வகைகள். அப்போ அந்த அட்டவணை வந்து நம்ம நன்கு அறிந்திருக்கணும் அப்படிங்கிறது இதிலிருந்து நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கலாம். இதோட 2 மார்க் வந்து முடிஞ்சிச்சு. இதில் ஈஸியாக எல்லாருமே இந்த 20 வினாக்கள்ல எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்ச மாதிரி வந்து ஒரு 12லேருந்து 15 வினாக்களாவது இருந்திருக்கும் குறைந்தது நான் சொல்கிறேன். அடுத்த வினா பாருங்க. போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்ட என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. விடை காற்றிலா. இதுவும் நமக்கு 2-3 வெவ்வேறு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல் எது? விடை காற்றிலா.
சரியான நிறுத்தற் குறியிட்ட சொற்களை கண்டறிக. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, ஆச்சரியக்குறி வரணும், வினாக்குறி வரணும். மரபு பிழையற்ற சரியான தொடர்களை தேர்வு செய்க. என் தாய் காய்ந்த குச்சிகளை, அப்போ தப்பு அதிலே தெரிஞ்சு போச்சு. அடுத்து பாருங்க, காலை பொழுதில் தோன்றிய முல்லையின் அரும்பு மாலையில் மலர்ந்து மனம் வீசியது. சரியான இது எல்லாமே நம்ம புக்கில் இருக்கிறத தான் அப்படியே கேட்டிருக்காங்க. இரண்டாவது வந்து சரி. மாலை தென்றலில் நெல் தாள்களும் கரும்பு தோகைகளும் அசைந்து ஆடின, அதுவும் சரியானதுதான். மாம்பிஞ்சு, அதுவே தவறு. மாம்பிஞ்சு ஊறுகாய் சுவையாக இருக்கும், தப்பு. அப்போ 2, 3 மட்டும்தான் சரி. அதுதான் மரபு பிழை இல்லாமல் இருக்கு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். முகிழ்த்த, முகிழ்த்த அப்படின்னா தோன்றிய, முகிழ்த்தன்னா தோன்றிய. பாப்பத்தே, அதிலே இந்த ஒன்றை வச்சாவது கண்டுபிடிச்சிருக்கலாங்க நீங்கள் அழகாக. பாப்பத்தே 10 பாட்டு, இந்த ஒன்றுமே நமக்கு போதும். அப்போ முதலாவது ஆப்ஷன் நம்ம சொல்லிடலாம். அடுத்து பாருங்க, நற்கணக்கே, இதுவும் ஈஸி தான். 18 கீழ்கணக்கு நூல்கள். மன்னி அப்படின்னா நிலைத்து, மன்னின்னா நிலைத்து. நச்சப்படா அதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம்பழுத்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை சுட்டுக. ஓமை அணி. சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அப்ப நான்காவது விடை. சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் விடை கா சச்சிதானந்தன். பொருத்துக. செய்யுளிசை அளபடை. ஓ ஓதல் வேண்டும். இது அப்படியே நேரடியாக புத்தகத்திலிருந்து இருக்கக்கூடிய அதே வார்த்தைகளை தான் கேட்டிருக்காங்க. நான் இல்லை உங்களுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நான் ஏற்கனவே ஒரு சொல்லி கொடுத்தேன். இன்னிசை அளபடைன்னா என்ன சொன்னேன்? ஈன்னு முடிஞ்சால் சொல்லிசை அளபடை சொன்னேன். ஈன்னு முடிஞ்சால் சொல்லிசைன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ சிக்கு வந்து 4ன்னு வரணும். அப்போ அது ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. இப்போ ஈன்னு முடிஞ்சால் சொல்லிசை அளபடை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? கொடுப்பதுவும் கெடுப்பதுவும் ஊம்னு முடிஞ்சாலே இன்னிசைன்னு சொல்லி கொடுத்தேன். அப்போ பிக்கு வந்து என்னது வரணும்? 3 வரணும். அப்போ ஈஸியாக நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சிடலாம். இல்லை இன்னும் அப்படின்னா ஒற்றளபடை, இரண்டு ஒற்றை இந்த மெய்யெழுத்துக்களை வந்து அடுத்தடுத்து வரும் பாருங்க. இங்கு இங்குன்னு வரும். எங்கு எங்கிறைவன், ரெண்டு மெய்யெழுத்துக்கள் இருக்கு பாருங்க, அது வந்து ஒற்றளபடை. செய்யுளிசை அளபடை, அதான் ஓ ஓதல் வேண்டும் சொன்னோம், அவ்வளவுதான். அப்போ நமக்கு முதலாவது ஆப்ஷன் தான் சரியான பதில். சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். அனைவருக்கும் மிக்க நன்றி. இதற்கான PDF link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா வீடியோக்கும் நான் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன் தொடர்ந்து. தயவுசெய்து பார்த்துட்டு அப்புறமேட்டு கேளுங்க. நிறைய நிறைய பேர் உடனே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க. நான் உடனே கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது நான் லிங்க் வந்து கொடுத்துட்றேன். அப்படி ஏதாவது ஓப்பன் ஆகலைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.